அல்லேலூயா. ஆசீர்வாதமான அதிகாலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். கடந்த இரவெல்லாம் நம்மை பாதுகாத்து புதிய நாளை காணும்படி கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். புதிய கிருபைகள், புதிய ஆசீர்வாதங்கள், புதிய நன்மைகள், புதிய அபிஷேகம், புதிய நம்பிக்கை இந்த நாட்களில் கர்த்தர் நமக்கு தந்து நம்மை வழிநடத்துகிற தேவனாயிருக்கிறார். இந்த நாளிலும் புதிதாக நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத பாகம் யோபின் புத்தகம் 29வது அதிகாரம் 2வது வசனம். சென்று போன மாதங்களிலும் தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்களிலும் எனக்கு உண்டாயிருந்த சீர் இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும். சென்று போன மாதங்களிலும் தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்களிலும் எனக்கு உண்டாயிருந்த சீர் இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும். பக்தனாகிய யோபின் வார்த்தைகள் இவைகள். யோபை கர்த்தர் காப்பாற்றி வந்த நாட்கள் இருந்தது. அந்த நாட்கள் ரொம்ப விசேஷமாயிருந்தது. அந்த அனுபவத்தை குறித்து அவன் சொல்லும்போது தன் பாதத்தை நெய்யிலே கழுவினான் என்று சொல்லுகிறான். அந்த அளவுக்கு விசேஷமாயிருந்தது. அவனுக்கு நல்ல கமாண்டிங் ரெஸ்பெக்ட் இருந்தது, எல்லாமே இருந்தது. ஆனால் இப்போதோ பிள்ளைகளெல்லாம் எடுபட்டு போனார்கள். மனைவி பாருங்க, அவன் பார்வைக்கு அவனை பார்க்கும்போது அவளுக்கு அது ஒரு வேதனையாக இருக்கிறது. வீடு, சம்பத்து எல்லாவற்றையும் இழந்து விட்டான். அவன் நிலைமை ஒரு பரிதாபமான நிலைமையாக இருக்கிறது. அப்போதான் அவன் நினைத்து பார்க்கிறான், கர்த்தர் என்னை காப்பாற்றி வந்த நாட்கள் எவ்வளவு விசேஷமாய் இருந்தது. அந்த நாட்களின் சீர் இப்பொழுது எனக்கு இருந்திருந்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லுகிறான். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் நம்மை அற்புதமாக காப்பாற்றுகிறார், அதிசயமாக காப்பாற்றுகிறார். இதற்கு நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். பல வேளைகளில் நாம் எண்ணலாம், எல்லா மனுஷருக்கும் நடக்கிறது போல எனக்கும் நடக்கிறது என்று. அப்படி அல்ல, நிச்சயமாக இல்லை. நீங்க தேவனுடைய பிள்ளைகள். உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியம் பார்த்து பார்த்து செய்கிறவர் கர்த்தர். கர்த்தருக்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டும். கர்த்தர் உங்களை காப்பாற்றி வருகிற நாட்கள் ஆசீர்வாதமான நாட்கள். 2 சாமுவேலின் புத்தகத்திலே 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே தாவீதை குறித்து பார்க்கிறோம். தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனையோ யுத்தங்கள் நடத்தினான், சத்துருக்கள் நடுவில் போனான். ஆம், அவன் வேட்டையாடப்பட்டான். ஆனால் அவன் போன இடத்தில் எல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். இந்த காலை நேரத்திலும் கூட ஒருவேளை நீங்கள் உங்கள் பிள்ளைகளை குறித்தோ கணவனை குறித்தோ பயந்து கொண்டிருக்கலாம், உங்கள் உறவினர்களை குறித்தோ வேறு எண்ணம் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் காப்பாற்றுவார், கர்த்தர் நடத்துவார், கர்த்தர் விடுவிப்பார், கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த நம்பிக்கையோடு நாம் காணப்படுவார். இந்த விசுவாசத்தோடு தைரியத்தோடு கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் காணப்பட வேண்டும். பாருங்க, இன்னும் கூட ஏசாயாவில் படிக்கிறோம். தேவ சபை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். ஏசாயா 27ஆம் அதிகாரம் 2-3 வசனங்கள்ல, நல்ல திராட்சை ரசத்தை தரும் திராட்சை தோட்டம் அக்காலத்திலே உண்டாகியிருக்கும், அதை குறித்து பாடுங்கள் என்று சொல்லுகிறான்.
திராட்சை தோட்டம் தேவ சபையை குறிக்கிறது. ஆம், மூன்றாவது வசனத்திலே சொல்லுகிறார், கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன் என்று சொல்லுகிறார். ஆம், அன்பான தேவ பிள்ளைகளே, அருமையான தேவ பிள்ளைகளே, இரவும் பகலும் காத்து கொள்ளுகிற தேவன், உங்கள் ஊழியத்தை ஆண்டவர் காப்பாற்றுகிற தேவன், அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சுகிற தேவன், ஒருவனும் சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் காத்து கொள்ளுகிற தேவன். இந்த நாட்களில் நீங்கள் ஒருவேளை ஊழியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கலாம். சத்துரு என்ன செய்வான் என்ன செய்வான் என்று எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் உண்மையாகவே எந்த அதிகாரமும் அதை சேதப்படுத்துவதற்கு கர்த்தர் இடம் கொடுக்க மாட்டார். ஏனென்றால் அதை காக்கிறவர் கர்த்தர் இரவும் பகலும் காத்து கொண்டிருக்கிறார். தைரியப்படுவோம், தேவனுக்கென்று தைரியமாய் ஊழியம் செய்வோம். உங்கள் சபை குறித்த கவலை வேண்டாம். கர்த்தர் நடத்துவார். கர்த்தர் உங்களோடு இருப்பார். ஜெபிப்போம், கர்த்தர் அதிசயங்களை செய்வார். விசுவாசத்தோடு காணப்படுவோம். கர்த்தர் உங்களை இந்த வார்த்தையினாலே ஆசீர்வதிப்பாராக. வானத்துக்கும் பூமிக்கு ஆண்டவராயிருக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரை நன்றியோடு திரும்பவும் துதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு போதுமானவராக நல்லவராக இருக்கிறீர். அதை நினைக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் கூட நாங்கள் கேட்டதான வார்த்தையின்படி கர்த்தாவே, நீர் எங்களை காப்பாற்றி வரும் நாட்கள் மிகவும் அருமையானவைகள். தாவீது சென்ற இடமெல்லாம் அவனை காப்பாற்றினீர். அதுபோல உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் காப்பாற்று, பலப்படுத்து. தேவ கரம் கூட இருக்கட்டும். ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.